போஸ், நான் உங்க ஹரிணி. இந்து மதத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே சக்தி வாய்ந்த நிறைய தெய்வங்கள் இருக்காங்க. தெய்வங்கள் எல்லோருமே ஒண்ணுதான். ஆனா பிரிச்சு பார்க்க காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம புராணங்கள்ல சொல்லப்பட்டுள்ள கடவுளோட அவதாரங்கள் தான். சிவனோட மனைவி பார்வதின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். சக்தி அப்படின்னு அழைக்கப்படுவாங்க. தேவியோட சக்தியானது ரொம்பவே அதிகம்னு பார்க்கப்படுது. துர்கா, காளி தேவிங்க வந்துட்டு பார்வதியோட அவதாரம் தான். இந்த பூமியில எப்பெல்லாம் தீய சக்திகளின் ஆதிக்கம் அதிகமாகுதோ அப்பெல்லாம் தேவியோட உக்கிரமான அவதாரம் இந்த பூமியில நடக்குது. இப்படி அவதாரம் எடுத்து கொடூரமான அரக்கர்களை கொல்லுவாங்கன்னு நம்பப்படுது. மகிஷாசுரன் அப்படிங்கிற அரக்கனை அழிப்பதற்காக துர்கா அவதாரம் எடுத்திருப்பாங்க. தரகாசுரன் அப்படிங்கிற அரக்கனை அழிப்பதற்காக ரொம்பவே உக்கிரமான காளி அவதாரத்தை எடுத்திருப்பாங்க. இந்த மாதிரி வெவ்வேறு காலகட்டங்கள்ல பிறப்பெடுத்து அரக்கர்களை அழிப்பதற்காக இந்த பூமிக்கு வந்தவங்க தான் காளி. இப்படி கணக்கில்லாத அவதாரங்கள் எடுத்துள்ளதா புராணங்கள் சொல்லுது. அடுத்து நம்ம யாரை பத்தி பார்க்க போறோம்னா கணேசா. இவருக்கு பிள்ளையார், விநாயகர்னு நிறைய பெயர்கள் இருக்கு. இந்தியாவிலேயே அதிகமான மக்களால் வணங்கப்படுபவரே இவர்தான்னு சொல்லப்படுது. நார்த் சைட்ல விநாயகர் சதுர்த்தி ரொம்பவே பிரம்மாண்டமா கொண்டாடப்பட்டு வருது. மனித உடலும் யானை தலையும் கொண்ட ஒரு வித்தியாசமான உருவமைப்புல இருப்பவர் தான் கணேசா. இவரோட இந்த உருவத்துக்கு என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு முறை பார்வதி தேவி மாளிகைக்கு வெளியே மஞ்சள்ல ஒரு சிலையை வச்சு அதுக்கு உயிர் கொடுத்து கணேசாவை தன்னோட காவலுக்காக வெளியே நிக்க வச்சுட்டு உள்ள குளிச்சுட்டு இருப்பாங்க. அந்த நேரத்துல சிவன் வந்துட்டு பார்வதி தேவியை பார்க்க உள்ள போகும்போது கணேசா அவரை அனுமதிக்காம மறுப்பு சொல்லவும் கடும் கோபமான சிவன் வந்துட்டு அவரோட திரிசூலத்தை வச்சு கணேசாவோட தலைய துண்டா வெட்டிடுவாங்க. இந்த விஷயம் தெரிஞ்சு வந்து பார்த்த பார்வதி தேவி ரொம்பவும் உக்கிரமா மாறி, என்ன பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது, என் மகன் கணேசா மறுபடியும் உயிருடன் வந்தே ஆகணும்னு சொல்லிடுவாங்க. இதனால சிவன் தன்னோட தேவர்களையும் சில பூதகணங்களையும் பூலோகத்திற்கு அனுப்பி பூலோகத்துல யாரு வடக்கு திசை நோக்கி தலை வச்சு படுத்துட்டு இருக்காங்களோ அவங்களோட தலையை வெட்டி கொண்டு வான்னு சொல்ல, பூலோகம் போனவங்களுக்கோ மனித தலை கிடைக்காம ஒரு யானையோட தலையை வெட்டி கொண்டு வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் வேற வழி இல்லாம சிவன் வந்துட்டு அந்த யானையோட தலைய கணேசாவோட உடம்புல பொருத்தி சிவனோட சக்திகளை பயன்படுத்தி மறுபடியும் உயிர் கொடுக்க மனித உடலும் யானை முகத்தோடும் அபரிவிதமான சக்திகளோடும் உயிர்த்தெழுந்து வந்தவங்க தான் கணேஷா என்ற பிள்ளையார். நிறைய ஆயுதங்களை பிள்ளையார் வச்சிருந்தாலும் ரொம்பவே சக்தி வாய்ந்த பரசு அப்படிங்கிற ஆயுதம் தான் முக்கியமானதா பார்க்கப்படுது. மூசிகர் அப்படிங்கிற எலிதான் இவரோட வாகனமா பார்க்கப்படுது. பார்வதி தேவியும் பிள்ளையாரையும் பத்தின இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தனா மறக்காம லைக் பண்ணுங்க. Harinitalkz சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. யாருக்கெல்லாம் இந்த இரண்டு தெய்வங்களையும் பிடிக்குமோ மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. Thanks for வாட்சிங்.